வணக்கம் அனைவருக்கும், நான் ராகுல் சிங்காரவேல். பெற்றவர்களால் கஷ்டப்படக்கூடிய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஒரு வீடியோ பதிவை போட்டிருந்தேன். அதை பார்க்கக்கூடிய அன்பர்கள், பிள்ளைங்களாலையும் பெற்றவங்க கஷ்டப்படுறாங்கல்ல, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க, இதை மட்டும் பேசிட்டு விட்டீங்களே, அதை பற்றியும் டீட்டெயிலாக பேசுங்க அப்படின்னு சொல்லி சில அன்பர்கள் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இதுக்கான காரணம் என்ன, ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பிள்ளைகளால் கஷ்டப்படக்கூடிய பெற்றோர்கள் அப்படின்ற இந்த கான்செப்டை நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கிறோம். ஒன்று, இந்த கஷ்டத்துக்கு பெற்றவர்களே காரணம். இன்னொன்று, பிள்ளைகள் காரணம். இந்த ரெண்டு விதமாக நம்ம பிரிக்கிறோம். இப்போ முதல்ல பெற்றவர்களே காரணம், அதாவது பிள்ளைகளால் பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க, ஆனால் அதுக்கு பெற்றவங்களே ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் காரணமாயிடுறாங்க. இதை பற்றி முதல்ல பார்ப்போம். இந்த கான்செப்டை ரொம்ப எளிமையாக ஒரு திரைப்படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. விஸ்வாசம் அப்படின்ற திரைப்படம். அதில் ஹீரோவோட குழந்தை ப்ளஸ் வில்லனோட குழந்தை, அது ரெண்டுத்தையும் நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்செப்ட் ரொம்ப சீக்கிரமாக புரிஞ்சிருங்க. இதில் வில்லனோட குழந்தைய தான் நம்ம எக்ஸாம்பிளாக எடுக்க போகிறோம். குழந்தையினால பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க, ஆனால் அதுக்கு விதை போட்டதே பெற்றவங்க தான். நீங்கள் அந்த திரைப்படம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வில்லனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனோட குழந்தை தான் வந்து நம்பர் ஒன்னாக வரணும், த பெஸ்ட்டாக இருக்கணும். இவர் என்னென்னலாம் டாஸ்க்கு கொடுக்குறாரோ, என்னென்னலாம் வந்து வேலை கொடுக்குறாரோ அதெல்லாம் அந்த பொண்ணு ஃபஸ்ட் கிளாஸாக செய்யணும். இதெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தந்தையாக இருப்பார். அவர் பிஸ்னஸில் எப்படி நம்பர் ஒன்னாக இருக்காரோ அதே மாதிரி குழந்தையும் அவரோட குழந்தையும் வந்து பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பார். அதனால் அந்த குழந்தை சந்திக்கக்கூடிய பிரச்சனை பின்னாடி அந்த பிரச்சனையின் காரணமாகவே இவர் சஃபர் ஆகிறதையும் அந்த திரைப்படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தினுடைய ஆணி வேரே குழந்தைங்க மேலே பெற்றவங்க ப்ரெஷர் போடக்கூடாது அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய ஆணி வேர். சரி, யார் இந்த மாதிரியான பிரச்சனையை சிக்கலை ஃபேஸ் பண்ணுவா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாரோட ஜாதகத்தில் எல்லாம் குரு உச்சமாக இருக்கோ, குரு வக்கரமாக இருக்கோ, அது மட்டும் இல்லாமல் யாரோட ஜாதகத்துலலாம் குருவினுடைய கர்ம பதிவு இருக்கோ, அதாவது மிருகசிரிடம், ஹஸ்தம், உத்ராடம், மேஷ ராசி, ரிஷப் ராசி, சிம்ம ராசி, இல்லை சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த மாதிரியான கிரகங்கள் லக்னத்தோடவோ அஞ்சாம் பாவத்தோடவோ சம்மந்தப்படுதுன்னா சம்மந்தப்பட்ட அந்த நபர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு குணாதிசயம், இது வந்து நெகட்டிவ் ஆக்சுவலாக, இதை கட்டாயம் அவங்க திருத்திக்கணும். இதில் நம்ம உச்சம், வக்கரம், அப்புறம் வந்து குருவினுடைய கர்மா அப்படின்னு சொல்லி மூணு விதமான விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இம்பேக்ட் இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த வக்கரத்துக்கும் உச்சத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேஜர் இம்பேக்ட் அப்படின்றது இருக்குது. இப்போது பிள்ளையினால் கஷ்டப்படக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா அது குருவினுடைய கர்மா அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணியிருப்போம். இதில் புதுசாக ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கிறோம், உச்சம் மற்றும் வக்ரம். யாரோட ஜாதகத்திலெல்லாம் ஐந்தாம் அதிபதியோ இல்லைன்னா யாரோட ஜாதகத்துல குரு உச்சமா இருக்கோ அவங்க பிள்ளைகளை போட்டு டார்ச்சர் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. அதுவும் எந்த மாதிரியான டார்ச்சர்னா, எக்ஸ்பெக்டேஷன், கண்ணா பின்னான எக்ஸ்பெக்டேஷன் வைக்க வேண்டியது, அதை சாட்டிஸ்ஃபை பண்ணல குழந்தை அப்படின்னா அதை திட்ட வேண்டியது, அதை அடிக்க வேண்டியது. எப்பவுமே ஒரு உச்ச கிரகத்துக்கிட்ட இருந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா அங்கதான் பிரச்சனையே வெடிக்கும். நீங்க ஒரு சுக்கிரன் உச்சமா இருக்கக்கூடிய ஒரு நபரோட ஜாதகத்தை நீங்க எடுத்து பாருங்க, அவங்களோட லைஃப்பை நீங்க அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். இந்த கல்யாணம் இல்லை ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போகணும் அப்படின்னும் போது ஆயிரத்தெட்டு செக் பாக்ஸ் வச்சிருப்பாங்க, ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கும் அவங்க மைண்ட்ல. அதெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆனாதான் ஒருத்தர்ட்ட ஓகே சொல்லுவாங்க. கண்ணா பின்னான்னு அவங்க மேல எக்ஸ்பெக்டேஷன் வச்சு தேவையில்லாத சண்டைகளை உருவாக்கி நல்லா இருக்கிறவனை கூட கெட்டவனா மாற்றக்கூடிய அமைப்பு தான் இது. ஸோ எப்பவுமே உச்ச கிரகத்துக்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து சட்டிலாக சைலண்ட்டாக அமைதியாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ எதிர்பார்ப்புகளை நாம் குறைச்சிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா ஒரு நீச்ச கிரகம் கூட பெருசாக நமக்கு எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காது. நம்ம அஞ்சு ரூபா கேட்டோம்னா அது ரெண்டு ரூபா கொடுத்துட்டு விட்டுரும். ஆனால் ஒரு உச்ச கிரகத்துக்கிட்ட நம்ம வந்து எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது டபுள் எட்ஜ் ஸ்வாட் மாதிரி, இருமுனை கத்தி மாதிரி, எப்போ வேணாலும் அது நம்ம மேலேயே திரும்பலாம். அதே போல் வக்கர கிரகத்தை பற்றியும் இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ ஒரு அஞ்சாம் அதிபதியோ இல்லை குருவோ வக்கரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சம்மந்தப்பட்ட அந்த பேரண்ட்ஸை பாருங்க, ஒரு வாத்தியார் மாதிரி அந்த குழந்தைய போட்டு ஒரு வழி பண்ணிடுவாங்க. அவங்க மைண்ட்ல சில விஷயங்கள் இருக்கும், எக்ஸாக்டா அதே மாதிரி தான் இந்த குழந்தை வந்து படிக்கணும், போகணும், வரணும், ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்க மைண்ட்ல என்ன இருக்கோ எக்ஸாக்டா அதனோட ஜெராக்ஸ் காப்பி மாதிரி அந்த குழந்தை வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. இந்த பிள்ளைகளோட மைண்ட் செட் இல்லை இந்த பிள்ளைங்கிட்டலாம் நீங்கள் போய் பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சார் ஸ்கூலே பரவாயில்ல சார், ஸ்கூல் வாத்தியாரே பரவாயில்ல, இவங்க வீட்டில் பண்ணுற டார்ச்சர் இருக்கே அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களோட அஞ்சாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ, அதாவது அஞ்சாம் அதிபதி அப்படின்ற பட்சத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முதல் குழந்தைய அது வந்து குறிப்பிடும். ஏழாம் பாவம் அப்படின்னா அது வந்து உங்களோட ரெண்டாம் குழந்தைய குறிப்பிடும். ஸோ இந்த பாவத்தெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேரண்டிங் ஸ்டைல் இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கும் நல்லது, குழந்தைக்கும் நல்லது. நான் வளர்ந்தவன், எனக்கு எல்லாம் தெரியும், அது சின்ன குழந்தை தானே அப்படின்ற மைண்ட் செட்டில் எப்போவுமே பேரண்டிங் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா முதல்ல தோற்று போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க, ரெண்டாவது அந்த குழந்தை தோற்று போகும். சரி, இப்போ என்ன கான்செப்டை பார்த்தோம்? பிள்ளைகள்னால பெற்றோர்களுக்கு பிரச்சனை, பட் ஆனால் அந்த பிரச்சனையை உருவாக்குறதே பெற்றவங்க தான் அப்படின்ற கேட்டகரியை பார்த்தோம். அடுத்து பிள்ளைகள்னால் பெற்றவர்களுக்கு பிரச்சனை, ஆனால் அந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணுறதே பசங்க தான். ஸோ அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இதுக்கான ஜாதக அமைப்பு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எந்த குழந்தையோட ஜாதகத்தில் நாலாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ உச்சமாக இருக்கோ, அதே போல் எந்த குழந்தையோட ஜாதகத்தில் அதனோட நான்காம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் வக்ரம் அடைஞ்சிருக்கோ, இப்போ நாலாம் பாவம் வக்ரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது தாயை குறிக்கும், ஒன்பதாம் பாவம் வக்ரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது தந்தையை குறிக்கும். நீங்கள் நல்லா பாருங்க, இந்த மாதிரி வக்கர ஜாதகங்களை நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. எந்த பாவம் வக்கரமாக இருக்கோ அந்த பாவத்தை போட்டு ஒரு வழி பண்ணிடுவாங்க.
இவங்களுக்கு அதை பற்றின நாலேஜ், இன்ஃபர்மேஷன் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு அதை பற்றின ஒரு கேரும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாத்தியார் மாதிரி அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாவத்தை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தையோட ஜாதகத்தில், ஒரு பையனோட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி அப்படின்றது வக்கரமாக இருக்குது. போட்டு டார்ச்சர் பண்ணுறான் அந்த அப்பாவை. அப்பா நீங்கள் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இது வேணும், அது வேணும், இப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தந்தையை போட்டு ஒரு வழி பண்ணிடுறான். அதே மாதிரி அதில் ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, அக்கறையோட தந்தைக்கு தெரியாத நிறைய விஷயங்களை அப்பா நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லியும் தரான். நல்ல குணம் நம்ம நல்லா வளர்த்துருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அந்த குழந்தை ஹெல்ப்பும் பண்ணும். நம்ம சரியாக வளர்க்கல, அதை சரியாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணல அப்படின்ற பட்சத்தில் இந்த வக்ரகிரகம் வச்சு செஞ்சிடும். அதே மாதிரி நான்காம் அதிபதி வக்கரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த குழந்தைங்களை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் அம்மா கிட்ட தான் வந்து நிற்கும். அம்மாவை தான் போட்டு டார்ச்சர் பண்ணும். எந்த பிளேமை போடணுன்னாலும் அம்மாவை தான் பிடிச்சி உள்ளே இழுக்கும். அம்மானால தான் இதை நான் செஞ்சேன், அம்மா சொல்லி தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மேலே எல்லா பழியும் போட்டுரும். எல்லா விதமான பிரச்சனைகளையும் தாய்க்கு கட்டாயம் இந்த மாதிரியான குழந்தைகள் கொடுக்கறத நம்மளால் பார்க்க முடியுது. இதில் யார் சார் பிரச்சனையை சரி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ரெஸ்பான்சிபிலிட்டியை பெற்றோர்கள் தான் எடுத்துக்கணும். கொஞ்சம் அமைதியாக நிதானமாக தான் இந்த குழந்தைகளை நம்ம வழி நடத்த வேண்டியதாக இருக்குது. கடினமான காலகட்டத்தை தாண்டி தான் இதை நீங்கள் சரி பண்ண முடியும். ரொம்ப ஈஸியாக நான் வந்து இந்த பரிகாரம் பண்ணி சரி பண்ணிடுறேன், இதை பண்ணி நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்லாம் நம்மளால் சொல்லவே முடியாது. கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து நம்மளும் சில அடிகள் வாங்கி நமக்கும் சில ரத்த கண்ணீர்லாம் வந்ததுக்கப்புறம் தான் இது சரியாகும். அதை சரி பண்ணுறதுக்கான மெத்தடும் அதுதான். நான் வந்து கண்ணீர் சிந்த மாட்டேன், நான் வந்து இதை சரி பண்ணணும்னு நான் நினைக்க மாட்டேன், இதை பையனே புரிஞ்சுக்கணும், குழந்தையே புரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா இது ஆகிற கதை கிடையாது. வக்கரம் பெற்ற கிரகங்கள் அந்த காரகத்துவத்தை டேமேஜ் பண்ண தான் செய்யும். அந்த காரகத்தோட உயிரை வாங்கத்தான் செய்யும். அதை நம்ம தான் டாலரேட் பண்ணி ஆகணும். அதை நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து சரி பண்ணியும் தீரணும். இப்போ ஒருத்தருக்கு ஏழாம் அதிபதி வக்கரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பொண்டாட்டியை போட்டு டார்ச்சர் பண்ண தான் செய்வார். ஏன்னா அது டார்ச்சர் அப்படின்ற அவேர்னஸ் அவருக்கே முதல்ல கிடையாது. இல்லாததன் காரணமாகத்தான் அவர் அதை பண்ணுறாரு. ஸோ பொண்டாட்டி தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கையில் எடுத்து அவருக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணணும். ரொம்ப சென்சிபிளான சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் இதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணி புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பக்குவம் அப்படின்றது தேவைப்படுது. ஏன்னா எந்த இடத்துலையும் நான் சொல்கிறது இது தப்பு அப்படின்னு ஈஸியாக அடிச்சு விட்டு போயிடலாம். ஆனால் முழுக்க முழுக்க இது அனுபவத்தில் மட்டுமே பதியப்பட்ட பதிவு. ஒரு குழந்தைக்கு அதனோட ஒன்பதாம் பாவம் வக்ரம், எப்படிலாம் சொல்லி அந்த குழந்தைய மாற்றணும், எப்படிலாம் அந்த குழந்தைய வழிக்கு வர வைக்கணும் அப்படின்ற டிப்ஸ் எல்லாம் பலருக்கு கொடுத்து நான் ஹெல்ப் பண்ணி அதிலிருந்து நமக்கு ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும். அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவை நம்ம பண்ணுறோமே தவிர சும்மா ஏதோ ஒரு புக்கை பார்த்து இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, இந்த கிரகம் இருந்தால் இப்போ அப்படி அப்படின்ற மாதிரிலாம் அந்த மாதிரி புக்கை பார்த்து ஒப்பிக்கக்கூடிய மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. நமக்கு கிளைண்ட் தான் வாத்தியார், பிரச்சனைகள் தான் பாடம். இதன் அடிப்படையில் தான் நம்ம முழுக்க முழுக்க ஜோதிடம் சொல்லிட்டு வரோம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் ராகுல் சிங்காரவேல். நன்றி.